என்னை சமர்ப்பிக்கிறேன் என் தாய் அவங்க உயிரோடு இல்லை இருந்தாலும் அவங்க என்ன நான் இருக்கேன் அதான் ரொம்ப இந்த திட்ட பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு நாலஞ்சு ப்ராடக்டில் கண்டுபிடிச்சிருக்கோம் பிடிச்சிருக்கோம் என்ன சினிமாவில் இருக்கிறோம் தன் பேச்சு பேச்சவங்க இன்றைக்கி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக வேலை கொடுத்துருக்கேன் இந்தியாவில் மூலமா ஃபேக்டரி மூலமா மார்க்கெட்டிங் மூலமா அது இல்லாமல் வந்து சினிமாவில் இருக்கிறோம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் வேற இந்த சைடு ஏவிஎம் இந்த சைடு விஜயராங்கினி இதுக்கிடையில் சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியா இந்த ஏசி ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் இந்த இடத்துல கட்டி வச்சிருக்கோம் இதுவும் சினிமாதான் சினிமாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் சினிமாவில் எத்தனையோ சம்பாரிச்சு வெளியே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க நான் வெளியில் சம்பாரிச்சு ஒரு சினிமாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி இருக்கேன் இன்னைக்கு இடத்துல இருந்தால் எல்லா ஸ்டுடியோவும் போய் எல்லாமே அப்பார்ட்மெண்ட் மாதிரி வெட்ரூம் மாதிரி டப்பிங் ரீஜ் காட்டி பெட்ரூம் நடத்திட்டு இருக்க ஷூட்டிங் வேணும்னா எல்லாரும் இப்போ வந்து காஞ்சிபுரம் போக வேண்டியிருக்கு ஆனால் அதை மீறி சினிமாவில் என்னால் முடிஞ்ச ஒரு இது இந்த ஆர்கே ஸ்டுடியோ அதில் உட்காந்து உட்கார்ந்து தெரியப்பட இந்த அவார்டு கொடுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் பதினெட்டு நாட்டில் சிறந்த பேச்சாடு தன்னம்பிக்கை மோட்டிவேட்டர் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பட்டம் அதை மீறி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் பெரும்பாலும் சினிமான் இந்த மாதிரி அவார்டு நிறைய நடக்கும் தமிழ்நாட்டிலும் நடக்கும் இந்தியாவில் நடக்கும் என்ன இருந்தாலும் ஆஸ்தா வாங்குறது தான் எல்லாருமே பெருமையாக நடப்பாங்க இல்லை வந்து இட்டாலியில் போய் வாங்கினா கண்டது நினைப்பாங்க வெளிநாட்டுல இருந்து ஒரு மன்னர் வந்து ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தமிழனுக்கும் தமிழன் செய்கிற தொழிலுக்கும் வரவேற்பு உலகத்திலே இல்லாத வெளிநாட்டுக்கார தமிழ்நாட்டில் இருக்கிறது அது எப்படி சாத்தியம் வெளிநாட்டில் மார்க்கெட்டிங் போனவனே நிறுத்திடுவான் தமிழ்நாட்டில் செருப்பு வச்சுருக்கவங்க அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க நம்ம போக முடியாது ஆனால் அமெரிக்காவில் சிறிது தைக்கிறவன் இந்தியாவில் என்ன வேணாம்னு பண்ணுறதுக்கு நம்ம ஒன்று நம்மளால பண்ணுறதில்லை உங்கள் கண்டுபிடிப்பா இந்தியாவில் முடிச்சிருக்கீங்களா அதெல்லாம் இல்லை அப்படின்னு என்னால் வந்து உலக வரங்களை போராட முடியலை நீங்கள் க்ளோசெல்லாம் பயன்படுத்தலாம் கண்டுபிடிச்சிடையே இந்திய அரசாங்கம் இருபது ஆண்டுகள் எனக்கு பேட்டிங் கொடுத்துருக்காங்க இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்ட்டு சர்டிமிகேட் காமிச்ச கூட யோ என்ன பண்ணலாம் ஒத்துக்குவீங்கன்னு கேட்டால் இல்ல சார் அது இந்தியா சைனா அதெல்லாம் அப்போ ஒரு முடிவு எடுத்து லண்டன்ல போய் பின்னஸ்வெல் கார்டு ஆஃபீஸில் அப்ளை பண்ணி உலகத்திலே நெருங்களை பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட் ஒரு தமிழனா ஒரு இந்திய நான் கண்டுபிடிச்சிருக்கேன் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி ஆயிரத்தி ஐச்சம் தேர் தலையில ஹேக்கல இது கிரேக்டர் இருக்கிறவங்களுக்கு கலர் பண்ண வச்சு வெறுங்கையில் பண்ண வச்சு கையில் விட்டு அப்படின்னு பண்ணதுக்கு அப்புறம் தான் உலக மார்க்கெட்டில் நான் எழுதி ஏன்னா இன்னைக்கு இந்தியர்கள் தொழில் செஞ்சாலும் தமிழர்கள் இருந்தாலும் உலக மார்க்கெட்டில் அங்கீகாரம் கிடைக்காது இந்த அங்கீகாரத்துக்கு ஒரு படிக்கட்டா தான் இதை நான் பார்க்கறேன் வெளிநாட்டில் வந்து ஒரு மாநில தொழில் செய்கிறாங்க ஒரு பண்ற இருந்தாங்கன்னு சொல்லும்போது வெளிநாட்டில் போகும்போது நமக்கு ஒரு விஷயங்கள் இருக்குது அதான் உண்மை இதனால நான் வந்து சாதிச்சேன்னு சொல்றதை விட சாதனை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு பாலையாக இந்த தாம்சிறி எனக்கு அமையும் கிண்ணசல் அப்படிதான் கின்னசர் படிச்சிருக்கேன் கையில ஒட்டாத சொன்னப்போ எல்லாரும் வரவேற்காங்க ஒரு இருபத்தஞ்சு கண்டில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆனால் சினிமாவுக்கு ஒரு ஸ்டுடியோ இருக்கேன் இது பாத்தீங்கன்னா எவ்வளவு உண்மையை சொல்றேன் இப்ப ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு விலங்குகளை வச்சு குடும்பத்தோட பாக்குற வரும் அல்மோஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு விரைவில் ரிலீஸுக்கு வரும் சினிமா அப்படிங்கிறது என்னுடைய கனவு என்னுடைய பேஷன் அதை விட சினிமாவில நம்ம இருக்கோங்கிறதுக்கு நிச்சயமாக நான் ஒரு சேவையா நிகழ்ச்ச ஸ்டுடியோவை இதுல பார்க்க நல்லா கட்டியிருக்கலாம் நல்ல வீடு கட்டிருக்கலாம் இதெல்லாம் கட்டியிருக்கலாம் ஆனா இந்த கோடம்பாக்கம் அப்படிங்கிறது உலகத்தே தெரிஞ்ச ஒரு விஷயம் சென்னை நாடு பேசப்பட்ட ஒரு தான் விஷயம் நான் வந்து காரைக்குடியில் வந்து காரணங்கட்டு கோலமாகறதுன்னு வந்தேன் எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்புதாக அந்த பேர் பேசுகிறேன் ஆனால் அந்த சினிமாவை கோலமாகறது வந்து தொடங்கிட்டாங்க இப்போ கோடமாக்கிறது இல்லை சினிமா என்னன்னு இருக்கணும்னு நினைச்சிருந்தா இருந்துருக்கேன் ஆதரவு தாருங்க நான் சினிமாவில் வந்து பறவைக்கலையும் நினைக்கிறத விட பரவெடுக்கிறத விட முக்கியம் இந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான ஒரு காரப்பட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சது பண்ணியிருக்கிறோம் அவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்த ஒரு இருக்கு அந்த மன்னர் இருந்தாலும் என்னுடைய பேச்சும் என்னுடைய உழைப்பையும் பார்த்துட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற ஒரு வாதர் வந்து எனக்கு பரிசீலித்தார் அவருடைய மகன் அதே மாதிரி ஒரு பரிசீலித்தாங்க நினைவு சின்னம் அப்படிங்கிறது அவளை பொறுத்தவரை போங்க நான் விளையாட்டு தரேன் உங்களுக்கு அப்படின்னு ஒரு வீடியோ நான் கொடுத்துருக்கேன் என் சேனல்கிட்ட இந்த என்னால் தூக்க முடியல நான் உண்மையை அதை தூக்க முடியல ஏன்னா சீமான ஒரு அடக்கத்தை கொடுத்துருவாங்க அதை பெயிண்ட் அடிச்சு சொல்லுவாங்க சரியில்லாம் இது ஒருத்தர் நான் படாத முடிஞ்சு குடிச்சிட்டு நம்ம பண்ணிக்கிட்டு அந்த காலத்தில் வந்து வீரம் அப்படிங்கிறது இந்த வாரம் தொட்டு பார்க்கும்போது தெரியும் ஒருத்தருக்கு வந்து எவ்வளோ பெரிய வீரர்கள் இருக்கும் அந்த வீரத்துக்கு அவன் எவ்வளோ கல்யாணம் தான் அந்த வாரம் எடுத்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இப்பவும் யுத்தம் நடந்த உலகத்தில் கம்ப்யூட்டர் கேம்ஸ் பார்த்த மாதிரி நீங்க பாருங்க அப்படிதான் இருக்கு கம்ப்யூட்டர் இருக்கோம் அந்த காலத்தில் களத்தில் இறங்கி அவங்க ஈர காட்டினவா அவங்கனால இதை எடுத்து வீச முடியும்னு காட்டினவா இப்போ அப்படினா கம்ப்யூட்டர் உலகமா மாறிடுச்சு இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்கு டிஜிட்டலில் போயிட்டு இருக்கு ஏஐல போயிட்டு இருக்கு ஆனால் எனக்கு அந்த வார பரிசு அடிச்சதும் பெருமையாக நினைக்கிறேன் அந்த இந்தியாவில் வந்திருக்கேன் அது உங்கள்கிட்ட காமிக்கிறதும் சந்தோஷத்தை பகுதிக்கிறதா நினைக்கிறேன் மகிழ்ச்சி வேற ஏதாவது நீங்க கேள்விங்களுக்கு தான் கேட்கலாம் இதை எடுக்கிறதுக்கே ஒரு ஐம்பது முறை எடுத்துட்டேன் ஏன்னா உங்க போனது வெயிட் அந்த மாதிரி எடுத்துக்கிற பாருங்க இதுக்கு மேல இவை இந்த இது வந்து ஸ்டாங்கு விழுந்து எத்தனை பைண்ட் பண்ணியிருப்பாங்க இது எத்தனை பேர் கால் வாங்கியிருக்குமா எனக்கு தெரியாது ஆனால் இப்போ வந்து நினைவு சின்னமாக நம்ம மயிடுவதுக்கும் முன்னால் கலந்துட்டு இருக்குது இதை வந்து எப்போவுமே வந்து அந்த உடை வந்து எப்போதுமே இந்த இந்த இடத்துல ரெண்டு செயினு இந்த செயின் வந்து முன்னாளை முன்னாடி உயிர் போட்டால் தான் இருக்குது இதை எடுக்கிறது ஒரு செகண்ட் ஒன்று தெரியாத அளவுக்கு எழுதிருக்காங்க இந்த இடத்துல வேலையும் முடிஞ்சிருக்காரு தான்

என்னுடைய சந்தேகம் என்ன இதை எப்படி பிடிச்சி இது உரையில போட்டாக்க முடிஞ்சதுதான் யாராவது பேர் போட நான் நான் வரைக்கும் ஒரு அளவு கொஞ்சம் கூட சொல்றேன் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு ஆர்டிக்கு கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் வந்து வீரம் அவங்க எந்த அளவுக்கு ஸ்டாங்கா இருந்திருக்காங்க உடல் ஆலயத்துல இருந்திருக்காங்க களத்துல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இப்போல்லாம் வந்து நினைவு சின்னதான் இருந்து இருக்கு இருந்தாலும் அந்த நினைச்சிருந்தேன் மற்றக்கள் வளர்ச்சி உங்களுடைய ஆதரவு தொடர்ந்துக்காருங்க சினிமா தமிழ் பண்ணுங்க அதுதான் சினிமா நீங்கள் தொழில் கிடையாது எப்பெல்லாம் நேரம் அப்போல்லாம் பண்ணுங்க வேறு ஏதாவது கேள்விதான் கேட்கலாம் படம் தான் பண்ணியிருக்கேன் அத்தனை படமும் நிச்சயமாக வாங்கிட்டா இருந்துச்சுன்னா கற்றுக்கிறேன் அதாவது வந்து நிச்சயமாக ஆனால் படம் இதை வச்சாலும் பண்ண முடியாது ஏதாவது ஆச்சுன்னா அவங்க போய் சேர்ந்துருவேன் நமக்கு இருக்கவே இருக்குது காப்பி இல்லையா கூடு பண்ணி பண்ணிக்கலாம்

அரிய தன்னை திறந்து விட்டா தன்னம்பிக்கை என்கிற மிகப்பெரிய சக்தியாக மனசுக்குள்ள இருந்துட்டா அது என்னைக்கும் மூன்று எடுக்கணும் நான் எத்தனையோ வெச்சகரமான பேருக்கு வந்து தன்னம்பிக்கை எடுத்திருக்கேன் வெற்றியாளர்கள் எடுத்துக்காங்க எவ்வளவு என் பேச்ச கேட்க வாழ்க்கையில மிகப்பெரிய வித பொருளாதார எத்தனையோ பேர் அந்த சேவை செஞ்சிருக்கேன் ஒண்ணு ரெண்டாவது இது மட்டும் இல்ல கோக்கு நான் மருந்து கிட்ட பிடிச்சிருக்கேன் கிடையாது இங்க இருக்கிற அத்தனை பேரும் நான் இலவசமா உங்களுக்கு தரேன் போறேன் நீங்க ஒரு ஏழு நாள் உச்சம் தலையில தடவுங்க கொரட்டை வந்து ஜீரோ சிரிப் ஆப்னியா டேஞ்சரஸ் ஆர்டிகா இருக்கு நிறைய பேர் நைட்டில் சேர்த்து போயிடுவாங்க காரணம் என்னன்னா கொரட்டை தான் காரணம் ஆக்ஸிஜன் ஃப்ளோ இருக்காது அதுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பதாயிரம் பெரிய மாஸ்க் இருக்கு சைலன்சர் வண்டிக்கு மட்டும் சைலன்சர் இல்லை உங்களுக்கு தான் சைலன்சர் இருக்கு ரெண்டு சைடு போட்டு பக்கத்தில் கொண்டாடி நிம்மதியாக தூங்கணும்னா இவங்க சைலன்சர் மாட்டோம் எது பார்த்தா நம்ம பயமா இருக்கும் ஐயோ யோகம் பயக்க நம்ம தெரியும் இப்போட்ட வந்துச்சுன்னா அங்கே அந்த ரூம் நீங்கள் தருவோம் அப்படிதான் ஏற்பட்டிருக்கு அதுக்கு ஒரு ரெமிடி உலகத்திலேயே சாப்பிட்றது இல்லை உச்ச தடவுனாவே தடவை புரோட்டை நிற்கும் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஐசிஎம்ஆரே வெப்சைட்ல அது அப்ரூவ் இந்தியன் இந்தியனுடைய மெடிக்கல் கவுன்சில் அப்ரூவ்ட் அவருடைய சர்டிபிகேட் தரேன் பேப்பர் தரேன் பயன்படுத்துங்க உங்களோட புரட்டை நிற்க வேணாம் பார்த்தேன் பண்றாரு

அந்த நாட்டில் உண்டு நிச்சயமா எந்த நாடு இந்தியா இருந்தாலும் போகலாம் ஏர்போர்ட்ல ஃப்ரீயா போகலாம் வந்து அதெல்லாம் உண்டு நான் இன்னொன்று சொல்றேன் எனக்கு இன்னுமே போனா இந்த போலீஸ் வந்து ஏர்போர்ட்ல வந்து கூட்டிட்டு போவாங்க வண்டியில போன் பண்ணி நீங்க சொல்லணும் அப்படின்னாங்க நான் அந்த மாதிரிலாம் எதையும் பயன்படுத்துறது இல்லை உண்மையா அவர் பொறுத்த வரைக்கும் அவர் வயசானவர் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் வந்து அங்கே நிறைய மக்கள் சேவை இது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாடு அந்த பூ வந்து சுனாமி வந்து மூணு லட்சம் பேர் சேர்த்துக்கிட்டாங்க மூணு லட்சம் பேர் அடிச்சு போயிடுச்சு நடு ஒரு கப்பல் வந்து சென்னையில் எப்படி பாண்டி பிரச்சார பணங்கள் பார்த்துருக்கு இருக்கு அப்ப மெரினா பீச்சல வந்து பணங்கள் பார்க்குற ஒரு கப்பல் வந்து என்ன இருக்குமோ கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது மாதிரி அந்த நாட்டில் நடு ஊருக்குள்ள வந்து ஒரு கப்பல் வந்து சுனாமியில் சுனாமியில மருந்து வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இதுக்கு நான் அப்பவும் கொஞ்சம் சேவை செஞ்சேன் அவங்கள்ட்ட சொல்லி ஹெல்ப் பண்ணேன் அந்த நேரத்தில் அப்படிலருந்து எனக்கும் பண்ணறதுக்கு தொடர்பு உண்டு இதெல்லாம் எப்படின்னா ஒரு ப்ராடக்ட் நிற்க போகும்போது சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதுக்கப்புறம் நம்ம யார் என்ன பண்ணுறோம் என்னதுங்கிறத பழகுறதை வச்சு அதை வச்சு இது தேர்ந்தெடுக்கிறது தான் மகிழ்ச்சி அடுத்து நம்ம ஊர் ராஜாக்கள் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கோம் அவங்க வாழ்க்கை அதுவே வயிற்று அதிகமாக இருக்கும் அந்த வாலையே வந்து அரசாங்கம் கைப்பற்றி அவங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க எல்லாருமே தெரியும் அப்படி இருக்கும்போது இது ராஜவா இந்த வானை எப்படி உபகித்தா கொடுத்தாங்க இல்ல அவங்க பானை வாங்கினாங்க அதாவது வந்து இது வந்து அவருடைய சொந்தம் அவர் வச்சிருக்கிறது மன்னர்கள் இன்னைக்கு எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க நம்ம நினைச்சா இந்த தான் கொடுக்கறாங்க இதை வச்சுக்கிறதை கொடுக்கறது அவங்க வாங்கி கொடுக்கறது இல்லை யாருக்கு யார் வேணாலும் பரிசீலிக்கலாம்ங்கிறதுல எந்த மாற்றம் கிடையாது பரிசளிக்கலாம் இன்னொன்று வந்து அந்த நாட்டையும் நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் பெரிய ஆக்சோ அதான் உண்மை அவங்க பார்க்குறாங்க நம்ம வந்து ஆல்ரெடி தத்துவம் சரி வாங்கி இருக்கோம் மேலும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு தவறு பண்ணிட்டு இருக்கிறோம் இன்னும் பல விஷயங்கள் கிடைக்கும் அந்த தவறு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு படிக்கா இருக்கும் என்ன செய்யலாம் இப்போ வந்து என்ன போடணும் ஒரு மோதல் கொண்டு

ஒரு மனிதனுடைய எண்ணம் ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான்னு வைங்க அவனுடைய ஒருத்தன் மனித விழிப்பாக மாறுகிறான் என்றால் அது அவனுடைய எண்ணம் கிடையாது இன்னொருத்த மோட்டிவேட் பண்றான் தன்னுடைய இழுப்படையை தானே ஒரு குண்டா கட்டிட்டு அதை பட்ட நம்பிக்கை சாவுதான் சொல்லணும் ஒருத்தர் மோட்டிவேட் பண்றான்னு நினைக்கிறேன் இந்த ஆயுதத்தை விட வார்த்தை என்ற ஆயுதம் என பெரியது உன் உயிரை நீ கொள் என்று அவனையே மனித விழுந்தாக மாற்றக்கூடிய சக்தி நம்மளுடைய வார்த்தைக்கு இருக்கு நம்மளுடைய மோட்டிவேஷன் இந்த உலகமே அதுல தான் இருக்கு எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி பெரிய படம் இருந்தாலும் சரி இயக்கமா இருந்தாலும் சரி மோர்தன் ஆயுதத்தை விட வார்த்தைக்கு அதிக சக்தி உண்டு உண்டுவேட் பண்ணுறாங்க என் பின்னாலும் சொல்கிறாங்க எதை வச்சு சொல்றாங்க அவனுடைய தான் அவனுடைய பேச்சை தான் என்னை பொறுத்தவரை இந்த ஆயுதத்தை விட உங்களுடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்னதை மாற்றிவிடும் வார்த்தையை வளமாகவும் மாற்றிவிடும் இல்லை என்றால் தற்கொலை செய்ய கூட அது அதை மாற்றி சக்தி வாய்ந்தது வாத கதை கிடையாது மனிதர்களுக்கு அது உண்டு நீங்கள் இணையனால் ஒரு மனிதனை மாற்றி விடதா வெற்றியாரனால் இல்லை உயிரை மாற்றிக்கொண்டு என்று இரண்டு வழிகள் இருக்குது அதனால் பேச்சுக்கு கதையை சக்தி விடுது நீங்கள் சார் வணக்கம் வழக்கேன் சார் வழக்கில் சார் சார் வழக்கில் சார் சார் நீங்கள் புரோட்டை எப்படி மாறி எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க

சிலிப் பே பண்ணி இன்னைக்கு இவ்வளோ சவுண்ட் இருக்குது இவ்வளோ ஆக்சிஜன் ஃபுளோருக்கு இதை பயன்படுத்தினா என்ன இருக்குதுன்னு மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆனால் அதுலேயும் பேர் வைக்கக்கூடாது புறட்டும் சொல்லக்கூடாது இப்படி பல சக்கலாம் இருக்குது புரிதுங்களா அதையும் மீறி அந்த நேமம் மாற்றி எல்லா மாற்றி பண்ணிகிட்டு இருக்கிறோம் இன்னொன்று நான் கேரண்டி தரேன் தலையில் தாண்டி புரட்டும் பணம் தெரியும் பண்ணுறேன் அந்த கேரண்டி தரேன் ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் யூஸ் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமும் பண்ணிக்கலாம்

அதான் மோட்டிவேஷன் நல்லா பேசுறீங்க இல்லை மக்களுக்கு பயன்படுத்துகிற அரசியல் அவங்க மோட்டிவேட் பண்ணுவாங்க ஒன்னு இல்லை நான் தப்பா நினைக்காதீங்க நான் வந்து என்னைக்குமே அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறேன் அரசியல் பண்றது நிறைய பேர் நமக்கு அரசியல் வேண்டாம் நமக்கு தெரிஞ்சது என்ன ரொம்ப செஞ்சுருப்போம் தெரியாது நமக்கு தனித்த உங்க குருநாதர் மாதிரியே மனுஷன் விலங்கு வச்சு பயன்படுறீங்க மனுஷனு நினைக்கிறாங்க கட்டாயமா அதாவது யோகி பாபு அவர்கள் இருக்கிறார்கள் தம்பி ராமையா அவர்கள் இருக்கிறார்கள் நாசர் சார் நிறைய ஆல் ஆர்டிஸ்ட் நான் என் படம்னாலும் எல்லா ஆர்டிஸ்டும் பக்கத்தில் என்னை பார்க்கணும் அவங்க எல்லாம் சேர்த்து பார்ப்பாங்கன்னு அதனால தனியா மட்டும் ஈரோடு நினைக்கிறதில்லை டீம் ஒர்க்கு நினைச்சு ஆல் ஆர்டிஸ்ட்டு நல்லா பாப்புலர் ஆர்டிஸ்ட் கொடுத்தான் பண்ணியிருக்கேன் இதில் ஒரு அணிமல்னா ஒரு வீட்டில் வளர்க்குற நாய் உண்மையை சொல்லணும்னா ஆணவ கொலை செய்யும் செய்ய இன்னைக்கு ஆணவ கொலை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் பணக்காரத்துல ஒரு நாய் இருந்தா அந்த ஆணவ எப்படி இருக்கும் அதுதான் அந்த படத்துடைய கதை ஓப்பனாக அந்த நாய் வந்து தகத்தை சாப்பிடுது ஏசிய படுத்து இருக்குது ஆனா பெண் நாய் ரோட்ல போற ஒரு ஏழையுடைய ஆண் நாய் அது வந்து கதவு வந்துருச்சு யோசிச்சு பாருங்க இது எந்த அளவுக்கு ஒரு பணக்காரன் ரிவெஞ்சு காணான்னா நம்ம மனசனை பத்தி பேசிட்டு இருக்காங்க அவங்க வளர்த்த பெண் நாயக்கு வந்த லவ்வுக்கு எதிரியா மாத்தாங்க அதான் சொல்லிட்டேங்க ஆனா படம் பாருங்க நல்லா இருக்கும் எது சொல்ல வர ஆனவ கொலை அணிவரி செய்ய விடவில்லை என் பணக்கார வந்து பொண்ணாயிடா எப்படி நீ வந்து ரோட்ல ஒரு ஆமணாய் பிஸ் பண்ணிருமா பாத்துக்கோமா அப்படின்னு ஒருத்தன் தெரிய கிளம்பி வரான்னா அதனால ஒரு ஹீரோ என்ன பாதிக்கப்படுறான் அவன் வாழ்க்கை என்ன டிசாஸ்டர் ஆகுது आप लीगर हो लो मिठाई पे लियो। सर सर इंदरा मोटे शूज की जैसे समझ लिया। अधिक इंदरा बजे लाओगे काउंटर देते हो उन लोगों तो हॉनर पांकर आने। इंगे निकलो मोटे। नेहा बजे लाओगे मिठाई से वीडियो कर कई क्लासेस पढ़ना है ताने। सहेला में यूकियो बोला है। ये உங்களுடைய ப்ரொஃபஷனலுக்கு இருக்கு முக்கியத்துவம் முடியாது அதையே நான் செல்போன் பேசி அப்படி அனுப்பிச்சோன்னா உங்களுக்கு எங்க இருக்கணும் அங்க உட்காந்து பேட்டி பார்த்துட்டு இருப்பான் தன்னம்பிக்கை அப்படி இல்லை என்னுடைய கண்ணு பேசணும் கை பேசணும் என் உடம்பு பேசணும் அதை எங்க இருந்து உணரணும் அப்பதான் தன்னம்பிக்கை வர அதான் முக்கியம் அதனால தயவு செய்து நான் டிஜிட்டலில் மாற்றி விட்டு ரெண்டு இன்ஜினியர் எங்க சுங்க தயாராக நான் நடத்துகிற ட்ரைனிங்கா இருக்கா மோட்டிவேஷன் நீங்க வரணும் ஃபுல் டே தான் பார்க்கணும்

சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஒரு நடிகை வந்து ஒரு ஆடிஷனில் ஒரு தவறான ஒரு வீடியோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ஆடிஷன் பண்ணலாம் ஒரு வீடியோ லீக் ஆகுது இந்த நிலைமைனா சினிமாவில் எந்த நிலைமையில் இருக்குது பெண்களுடைய பாதுகாப்பு அதாவது வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது உலகத்திலேயே எல்லா நாட்டிலையும் பேசக்கூடிய விஷயம் கரெக்ட் நம்ம எல்லாருமே ஒரு விதமான அனிமல் உண்மையை சொல்கிறேன் நம்ம எல்லாருமே அனிமல் தான் விலங்கினத்தை சார்ந்தவர்கள் தான் நம்ம இன்னைக்கு நீங்க அங்க உட்காந்துருக்கீங்க நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறது நம்மளுடைய சட்டம் முடிஞ்சா ஒரு இருபத்தி நாலு மணி இந்த நாட்டில் உள்ள சட்டத்தை மட்டும் நீங்க ஃபீஸ் பண்ணிட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க என்ன நடக்கும் யாரும் பணக்காரங்க இருக்க மாட்டான் எந்த பெண்களா இருந்தாலும் யார் இருந்தாலும் யாருமே இருக்க உண்மையை சொல்றேன் நீங்கள் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்து இருக்கோம்னா நம்மளை காற்றில் இந்த சட்டம் நம்மளை பாதுகாக்கிறது யார் யார் கை நீக்கி உன்னை கொண்டு போயின்னு சொன்னோம்னா சட்டம் பாதுகாக்கு கையை பூச்சி இருக்கலாம்னு சொன்னால் சட்டம் பாதுகாக்கு இதை மீறி தவறு நடக்கிறது அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இந்த உலகத்தில் திருடனா பார்த்து இருந்தால் சட்டத்தில் ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி உண்மையாலுமே கடுமையான சட்டங்கள் இருக்கிறது இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஆனால் நாம யாருமே ஒரிஜினலா உலக தெரியணும் அப்படின்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவில் இருக்கிற என்ன எல்லா சட்டத்தையும் பண்ணி வைக்கிறோம் இருபத்தி நாலு மணி வாங்குகிறான்னு சொல்லி பாருங்க நம்ம யாரு உலகத்துக்கு தெரியும் உண்மையான விலங்கு யார் இந்த மாநில சட்டம் நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது சட்டம் நம்மளை நிம்மதியாக தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறது சட்டம் காட்டில் கலந்து நமக்கு பயக்க ஆரம்பிச்சிருக்கும் இதை செய்யாத அதை செஞ்சிடாத பண்ணிடாத அதை பண்ணிடாத தனியா அப்படி இருக்கு அது அப்படி இருக்கு சொல்லி வச்சிருக்க சட்டம் தான் இன்னும் கடுமையா அந்த வயதில் இப்படி எல்லாம் செஞ்சு பாருங்க நான் சொல்ல செஞ்சு பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம் சட்டமே கிடையாது என்ன தப்பாடிக்க ஜாலியா இருக்க யாரை பணம் வேணாலும் எடுத்துக்க யார வேணாலும் கை பிடிச்சி நீ நீ எதனால பண்ணிக்க சொல்லி பாருங்க இப்ப நான் நேர்மை நானே பேச நம்மளுடைய உண்மையான அன்னைக்கு தெரியும் இன்னைக்கு நாம இப்படி வாழ்ந்ததே சட்டம் தான் பாதுகாப்பு சட்டம் தான் நம்முடைய தனிப்பகுதியில் வச்சிருக்கு சட்டத்தை இன்னும் பருமையாக போட வேண்டும் சட்டம் இன்னும் மனித மனதில் ஆழமாக பதிய வேண்டும் பயம் பயன் பண்ணும் இல்லைன்னு சார் அப்ப மனித ஒழுக்கம் தான் ஒண்ணு இல்லைன்னு மனித ஒழுக்கம் இருக்கு என்னதுக்கு பின்னால இருக்குன்னா சட்டத்திற்கு பின்னால இருக்கு யாரையுமே வந்து கோபம் வந்தோடனே கைவிட்டு அடிச்சிடக்கூடாது கரெக்டா இது ஒழுக்கம் இல்லை கோபம் நான் வந்து ஒருத்தர் அடிக்கக்கூடிய தம்பியை நான் அடிக்கிறோம் கரெக்டா ஆனா தம்பியை கூட அடிக்கக்கூடாது அது சட்டம்

அவர் இறங்கி வந்தால் சத்தியமாக மீண்டும் அவருக்கு சந்தர்ப்பம் வாங்கப்படும் அதாவது நம்ம காமெடிக்கு படிகள் சார் மாதிரி முடியும் முடியாது பாடி லாங்குவேஜ் அசத்தியும் முடியாது அவர் வச்சு கரெக்டா ஒரு காலகட்டங்கள் உண்டு இல்லையா நிச்சயமா பார்ப்போம் சார் நிறைய படங்கள் இப்போ வர வந்து சில படங்கள் வந்து அவர் ஹீரோ இல்லாமல் நடிக்கிறாரு ஆனால் அவருக்கு ஆர்டி சார்க்கு மட்டும் ஏன் நான் ஹீரோ அப்படி இல்லை அப்படி இல்லை நான் பேசும்போது சொன்னாரு இப்போ நடிச்சுட்டு இருக்காரு நிச்சயமா நம்ம அந்த ஒரு பண்ணுவோம் அந்த படத்தில் பண்ண வேண்டியதான் இப்போ தம்பி